ஹாய் நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி என்ன வீடியோனா, ஏற்கனவே நம்ம முறுக்கு புழிஞ்சிருந்தோம். நம்ம மாவு ஏற்கனவே கொண்டு வந்திருந்ததில் பாதி புழிஞ்சு இங்கே உள்ளவங்களுக்குலாம் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். அதில் மிச்சம் இருந்தது இல்லையா மாவு, அதை இன்றைக்கி புழிஞ்சிடலாம். ஸ்நாக்ஸ் ஸ்நாக்ஸ் ஸ்நாக்ஸ்ன்னு கேட்குறாங்களே பசங்க, வந்தோன்னே பொண்ணு கேட்பா அப்படின்ட்டு புழிஞ்சேன். இதில் வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா, எங்கள் ஊர் பக்கம் இதுக்கு பேர் முறுக்குன்னு நாங்கள் சொல்ல மாட்டோம், தேங்குழல்னு தான் சொல்லுவோம். இது தேங்குழல். இதில் வந்து பச்சை தேங்குழல்னு புழிஞ்சு கொடுப்பாங்க. அது எப்படி அப்படின்னா, அது வெந்தும் வேகாமையும் இருக்கும். அது வந்து எப்படி பச்சை இன்றைக்கி மாவாட்டினீங்கன்னா அன்றைக்கி நைட்டு ஊற்றுனீங்கன்னா தோசை, அந்த தோசை வந்து ஒரு சிலருக்கு பிடிக்கும், ஒரு சிலருக்கு பிடிக்காது. அந்த மாதிரியான ஒரு டேஸ்ட் இருக்கும். எனக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் இந்த பச்சை தேங்குழல். அது எப்படி செய்யறதுன்னு இப்போ காட்டுற பாருங்கள். நல்லா எண்ணெய் சூடாக இருக்கு இல்லையா, அதில் டேரெக்டாகவே இந்த மாதிரி புழிஞ்சிடலாம். புழிஞ்சிட்டு அது நல்லா சூடாக இருக்கிறதுனால 2 செகண்டு தான், உடனே எடுத்துடலாம். எடுத்துட்டிங்கன்னா அது கொஞ்சம் வெந்தும் வேகாமையுமா இருக்கும். நல்லாயிருக்குங்க அது டேஸ்ட்டு. அது கண்டிப்பாக தேங்குழல் புழியும் போது கண்டிப்பாக இந்த இதை செஞ்சு கொடுப்பாங்க எங்கள் வீட்டிலலாம். எங்கள் ஊர் பக்கம் இந்த ஒரு வழக்கம் உண்டு, இது மாதிரி பச்சை தேங்குழல் செஞ்சு கொடுக்குறது. நம்ம சேனல் இது மாதிரி, அதாவது இந்த மாதிரி இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட எப்படி இருக்கு பார்த்தீங்களா, அப்படியே நூடுல்ஸ் மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு ரொம்ப பிடிக்கும் இது, ஒரு சிலருக்கு பிடிக்கவே பிடிக்காது. ரொம்ப மொறு மொறுன்னு சாப்பிட்றவங்களுக்கு இது பிடிக்காது. அந்த மாதிரி இது நல்லாயிருக்கும். நம்ம அந்த இது ஃபுல்லாக புழிஞ்சாச்சு, அவ்வளோதான், மாவு ஃபினிஷ்டு. இது எத்தனை நாளைக்கு வரும்னு நினைக்கிறீங்க? 2 நாள் கூட வராது. ஓகே நண்பர்களே, நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.